வீட்டில் இருக்க சோஃபாவை Clean பண்ணுறதும் மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்பவே கஷ்டமாக நினைக்கிறீங்களா? இனிமேல் அந்த கவலை தேவையில்லைங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரிலாம் அழுக்காக்கி வச்சுருவாங்க. ஸோ சோஃபா கவர் போடலன்னா ரொம்பவே அழுக்காயிரும். ஸோ அதை எப்படி நம்ம ஈஸியாக Clean பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது கூடவே நிறைய வந்து டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம வீடை எப்படி சுத்தமாக வந்து Clean பண்ணுறதுன்னு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு சோஃபாவை Clean பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் சூடு தண்ணி எடுத்திருக்கேன். சூடு தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் சூடு இருந்தால் போதும். ஸோ இந்த மாதிரி சூடான தண்ணியில் நம்ம கொஞ்சமாக பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 கற்பூரம் சேர்த்துக்கலாம். இந்த கற்பூரம் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா சோஃபாலெல்லாம் பார்த்தீங்கன்னா எறும்போட தொல்லைகள் இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு கிளியர் பண்ணுறதுக்காக இந்த கற்பூரம் சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து நம்ம ஷாம்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன ஷாம்பு வேணால் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம்.